தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் போதிய வகுப்பறை கட்டிடங்கள் இல்லை என விடியா திமுகவின் கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் குற்றம் சாட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் விடியா திமுகவின் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திமுக கூட்டணி கட்சியான கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ், தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் போதிய வகுப்பறை கட்டிடங்கள் இல்லை எனவும் பள்ளி கல்வித்துறை சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் அவற்றை சமாளிக்கும் வகையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மழுப்பலாக பதிலளித்தார் என கூறப்படுகிறது. மேலும் நிர்வாகத்திறனற்ற விடியா ஆட்சியை கூட்டணி கட்சியே குறை கூறியது விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது.
கல்வித்துறையிலே இந்த கட்டடத்திற்காக நிதி கொஞ்சம் அதிகம் ஒதுக்கீடு செய்து எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த பள்ளியிலே பள்ளி கட்டணம் பற்றாமல் மரத்தடியிலேயோ போர்டிகோலையோ சைக்கிள் ஸ்டாண்டில் படிக்கக்கூடியது இருந்தால் பள்ளி கட்டணம் தேவைப்படுகிறது.